ஓம் நம சிவாய, சிவாய நம. Dev Tamil astro tv நேயர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கம். அன்பு நேயர்களே, நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணி ஒரு சின்ன சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இன்றைய பதிவை பார்க்கலாம். 2/1/2024 செவ்வாய்க்கிழமை இன்றைய ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். மேசம் முதல் மீனம் வரைக்கும் உண்டான 12 ராசிக்காரர்களுக்கும் சுப மற்றும் அசுப பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு இப்போ நம்ம பார்க்கலாம். முதலாவதாக மேசம் ராசி அன்பர்களுக்கு வர்த்தக பணிகளில் முன்னேற்றமான வாய்ப்பு கிடைக்கும் நாளாக இன்று இருக்கும். மனதில் புதுவிதமான ஆசைகள் உண்டாகும். புத்தி கூர்மையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். தந்தை வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். மனதளவில் புதிய தெளிவு உண்டாகும். ஆராய்ச்சி கல்வியில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். கலை சார்ந்த துறைகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். நன்மை நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் இள நீலம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல வாய்ப்பு கிடைக்கும் நாளாக அமையும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஒத்துழைப்பு ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஈடுபாடு அதிகரிக்கும். அடுத்ததாக ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு இன்று உங்களுக்கு மேம்படும். உடலில் ஒருவிதமான சோர்வின் மூலம் சுறுசுறுப்பின்மை உண்டாகும். உறவினர்களின் வருகை இன்று ஏற்படும். எதையும் சமாளிக்கும் பக்குவம் உங்களுக்கு உண்டாகும். பேச்சுகளில் அனுபவ அறிவு வெளிப்படும். வர்த்தக பணிகளில் லாபகரமான சூழல் ஏற்படும். மாணவர்களுக்கு உயர்கல்வி தொடர்பான ஆலோசனை கிடைக்கும். அமைதி நிறைந்த நாளாக இந்நாள் இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும் நாளாக அமையும். ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் இன்று பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டும். மிருகசிரிசம் நட்சத்திரக்காரர்கள் இன்று ஆலோசனை கிடைக்கும் நாளாக இருக்கும். அடுத்ததாக மிதுனம் ராசி அன்பர்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த நெருக்கடிகள் இன்று குறையும். சில கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். நண்பர்களின் வழியில் அனுகூலம் கிடைக்கும். தாயின் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். சிறு தூர பயணங்களின் மூலம் புத்துணர்ச்சி பெறுவீர்கள். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். களிப்பு நிறைந்த நாளாக இந்நாள் இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம். மிருகசிரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நெருக்கடிகள் குறையும் நாளாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அனுகூலம் நிறைந்த நாளாக இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் இன்று புத்துணர்ச்சியுடன் காணப்படுவீர்கள். அடுத்ததாக கடகம் ராசி அன்பர்களுக்கு வியாபாரத்தில் கடன் சார்ந்த உதவிகள் இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை அறிந்து கொள்வீர்கள். பொதுமக்கள் சார்ந்த பணிகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் நன்மை ஏற்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடும். வெளியூர் தொடர்பான பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் இன்று ஏற்படும். சிக்கல் விலகும் நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று உதவிகள் கிடைக்கும் நாளாக இருக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று முன்னேற்றம் உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய அனுபவம் ஏற்படும். அடுத்ததாக சிம்மம் ராசி அன்பர்களுக்கு உத்தியோகத்தில் பொறுப்புகள் மேம்படும் நாளாக இந்நாள் இருக்கும். மற்றவர்களின் செயல்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. வியாபாரத்தில் இழுபறியான சூழல் உண்டாகும். எதிலும் பதட்டமின்றி செயல்படுவது, சொத்துக்கள் வாங்குவது மற்றும் விற்பது குறித்த சிந்தனை அதிகரிக்கும். ஊடகத்துறைகளில் இருப்பவர்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படும். பலதரப்பட்ட சிந்தனைகளால் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். தன்னம்பிக்கை இருக்க வேண்டிய நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பொறுப்புகள் நிறைந்த நாளாக இருக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்கள் இன்று பதற்றமின்றி செயல்படுவது நல்லது. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சோர்வு உண்டாகும். அடுத்ததாக கன்னிராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இன்று கவனமாக இருக்க வேண்டும். உறவினர்களின் வழியில் அனுசரித்து செல்வது நல்லது. வெளியூர் தொடர்பான பயணங்கள் கைகூடி வரும். வீட்டில் சிறு சிறு மாற்றங்களை செய்வீர்கள். பணி மாற்றம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் திருப்பம் உண்டாகும். செயல்பாடுகளில் இருந்து வந்த கட்டுப்பாடுகள் குறையும். பாராட்டுகள் நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நண்பர்களை அனுசரித்து செல்வது நல்லது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய சிந்தனைகள் பிறக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இன்று கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக துலாம் ராசி அன்பர்களுக்கு இழுபறியான வரவுகள் கிடைக்கும் நாளாக இந்நாள் இருக்கும். புதிய வேலை சார்ந்த முயற்சிகள் இன்று ஈடேறும். மற்றவர்களுக்கு தேவையான பணிகளை செய்து முடிப்பீர்கள். புதிய செயல் திட்டங்களை அமைப்பீர்கள். சோர்வுகள் நீங்கி சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீர்கள். உணர்வு பூர்வமாக பேசுவதை குறைத்து கொண்டு சூழ்நிலை அறிந்து செயல்படுவது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை தரும். இன்று வெற்றி நிறைந்த நாளாக உங்களுக்கு இருக்கும்.
இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று முயற்சிகள் ஈடேறும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சுறுசுறுப்பான நாளாக அமையும். விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நன்மை பயக்கும். அடுத்ததாக விருச்சகம் ராசி அன்பர்களுக்கு கலகலப்பான பேச்சுகளின் மூலம் சாதகமான வாய்ப்புகள் இன்று உங்களுக்கு உண்டாகும். வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். புதுவிதமான சிந்தனை உங்கள் மனதில் உண்டாகும். மனதில் இருந்து வந்த குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும். வெளி வட்டாரங்களில் மதிப்பு அதிகரிக்கும். உத்தியோக பணிகளில் முன்னுரிமை கிடைக்கும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். மதிப்பு மேம்படும் நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல வாய்ப்புகள் உண்டாகும். அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று தெளிவு பிறக்கும் நாளாக அமையும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பிரச்சனைகள் குறையும் நாளாக அமையும். அடுத்ததாக தனுசு ராசி அன்பர்களுக்கு மற்றவர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். புதிய முயற்சிகள் இன்று உங்களுக்கு கைகூடும். திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். உடன் பிறந்தவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். உயர் பதவிகளில் இருப்பவர்களின் ஆதரவு உங்களுக்கு இன்று கிடைக்கும். வியாபார விஷயங்களில் சற்று நிதானத்துடன் முடிவெடுப்பது உங்களுக்கு நன்மை தரும். உயர்வு நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று முயற்சிகள் கைகூடும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய ஆதரவு கிடைக்கும். அடுத்ததாக மகரம் ராசி அன்பர்களுக்கு ஆரோக்கியத்தில் இன்று ஒருவிதமான மந்தத்தன்மை உண்டாகும். தேவையில்லாத அலைச்சல்களின் மூலம் சோர்வு ஏற்படும். வெளியூர் பயணங்களால் அனுபவம் மேம்படும். புதிய முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். கூட்டாளிகளிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. எதிர்காலம் தொடர்பான சிந்தனை உங்களுக்கு அதிகரிக்கும். எதிர்பாராத சில செலவுகளின் மூலம் நெருக்கடிகள் உண்டாகும். கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இந்நாள் இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வான நாளாக இன்று இருக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அனுபவம் மேம்படும் நாளாக அமையும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நெருக்கடிகள் உண்டாகும். கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக கும்பம் ராசி அன்பர்களுக்கு உத்தியோக பணிகளில் இன்று திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடி வரும். கலகலப்பான பேச்சுகளின் மூலம் இன்று நட்பு வட்டம் மேம்படும். புதிய நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். கல்வி சார்ந்த பணிகளில் ஆர்வம் உங்களுக்கு ஏற்படும். உடன் பிறந்தவர்களின் ஒத்துழைப்பு இப்பொழுது உண்டாகும். இணையம் சார்ந்த துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். வெற்றி நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று எண்ணங்கள் கைகூடி வரும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஆதாயம் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று முன்னேற்றம் ஏற்படும் நாளாக அமையும். அடுத்ததாக மீனம் ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி இன்று மகிழ்வீர்கள். உத்தியோக பணிகளில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். குழந்தைகளின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் இன்று உங்களுக்கு உண்டாகும். எதிர்பாராத சில திருப்பங்கள் இன்றைக்கு உண்டாகும். ஆக்கப்பூர்வமான நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று திறமைகள் வெளிப்படும் நாளாக அமையும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புரிதல் மேம்படும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று திருப்பங்கள் உண்டாகும். அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி சின்ன சப்போர்ட் ஒன்று பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.